Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. சில பேர் ஞாயிற்றுக்கிழமையே இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு நாள் முன்னதாகவே நம்ம இந்த வீடியோ வந்து வெளியிட்டு வருகிறோம். அதனால் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இந்த வீடியோ 8ஆம் தேதிக்கு உண்டானது, திங்கட்கிழமைக்கு உண்டான வீடியோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்களோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது வீடியோ பற்றின புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து உங்களுக்கு மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. அப்போதான் நமது rasi palangal நீங்கள் முழுமையாக தினசரி விடாமல் பார்க்க முடியும். மேலும் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 6ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கையாக ராகு, சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல மிகப்பெரிய ஒரு யோகமான அமைப்புங்க. ஏன்னா ராசி சுக்கிர பகவான் அங்கிருந்து உச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் ராகுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு நீங்கள் கெத்து காட்டக்கூடிய வகையில பெருமைமிக்க ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. எந்தெந்த வகையில அப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உங்களது ரெகுலரான பழக்க வழக்கங்களை இன்னைக்கு சில சேஞ்சஸ் செய்வீங்க. அதன் மூலமாக மற்றவங்க வந்து நல்ல பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும், நல்ல செல்வாக்கு உயருங்க. இன்றைய தினம் உங்களது பழக்க வழக்கங்கள் மற்றும் சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக தான் உங்களுக்கு நல்ல பெருமைமிக்க தருணங்கள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணலாங்க. அதிலும் குறிப்பாக சுபகாரிய தொடர்பான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க சிறப்பாக செய்ய முடியும். அதனால இன்னைக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, யோசிக்கவே வேண்டாம். எந்த விதமான சுபகாரிய ஏற்பாடுகள் உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ செய்யணும்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளை இப்பொழுது நீங்க ஆரம்பிக்கலாங்க. உங்க வீட்டுல விரைவிலேயே மங்கள ஓசை கேட்பதற்கான வழிமுறைகள் வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான பெருமையான தருணங்கள் உருவாகுங்க. நீங்க எவ்வளவோ முயற்சி பண்ணியும் ரொம்ப நாளா வசூல் செய்ய முடியாத பழைய பாக்கிகள், இழுபறியாக இருக்கக்கூடிய அந்த பழைய பாக்கிகள்லாம் இன்னைக்கு வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக கையில பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பெண்டிங்காக இருக்கிற பணமெல்லாம் நீங்க வசூல் பண்ண முடியுங்கிற சூழலை நீங்க பயன்படுத்தி கொண்டு அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணியாவது பழைய பாக்கியில் வசூல் செய்யறதுக்கு நீங்க பேசுங்க. யார்கிட்ட இருந்து பணம் வரணுமோ எல்லாத்திட்டுமே இன்னைக்கு பேசுங்க. உங்களுக்கு சிறப்பாக பழைய பாக்கியில் வசூலாகக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. உங்களுக்கு தன லாபம் அதிகம் மூலமாக கிடைக்குங்க. பண வரவுகள் கையில் அதிகமாக புரளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கிற குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கிறதுனால ஆரோக்கியம் சீராகுங்க.
டிராவல் பண்றதை நீங்க கண்டிப்பாக தவிர்க்க வேண்டாம். நீங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் சில பயணங்கள் வந்து மேற்கொள்ள முடியாத சூழ்நிலை இத்தனை நாள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அந்த தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பயணங்கள் உங்களுக்கு கைகூடும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க பேரண்ட்ஸ் வழியில நல்ல ஆதரவு கிடைக்கும். குறிப்பாக உங்க அப்பா வழியில உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய யோகம் அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் சொந்த பந்தங்கள் அனைவர் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் நிறைந்த நாள் இன்றைய தினம். ஆதாயம் அதிகமாக கிடைக்கும். எனவே யார்கிட்டையும் வந்து உதவி கேட்கறதுல நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. உங்களுக்கான நல்ல நன்மைகள், சிறந்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்குங்க. குடும்பத்துல அமைதி பெருகும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே மகிழ்ச்சியாக இன்றைய தினம் அமைதியாக பொழுதை கழிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமண தடை நீங்கக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்காக நீங்கள் திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். உங்க வீட்டுல விரைவிலேயே மழலை சத்தம் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சுபமங்கள யோகமும் இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான நன்மைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு நீங்க சொல்லலாம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கான வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். மனதை ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா தியானம் செய்யலாம். உடலை ஆரோக்கியமா வச்சுக்கணும்னா யோகா செய்யலாங்க. ஸோ இந்த ரெண்டுமே நீங்க இன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு இன்னையிலிருந்து நீங்க தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இடையில 1-2 நாள் செய்ய முடியலன்னா பிரச்சனை இல்லைங்க. வாரத்துக்கு ஒரு 4 நாளாவது செய்யலாம். அதன் மூலமாக நீங்க வந்து சிறப்பான நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியும். நீங்க நல்ல ஒரு உணர்வை வந்து பெற முடியுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படுங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல புதிதாக நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நண்பர்கள் வந்து நட்பு வந்து ஆழமாகக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தரும்போது அந்த நட்பு ஆழமாகி நல்ல ரொமான்ஸ் உறவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு காதல் உறவு புதிதாக உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாகவே அமைந்தாலும் உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்கள் எதுவுமே செய்திடக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையில ப்ரொபோஸ் பண்ணும்போது உங்க காதலருடைய மூடு எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ அவசரப்படாமல் நிதானித்து செயல்பட்டால் காதல் வாழ்க்கையை உங்களுக்கு இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டாக நீங்க காதல் வாழ்க்கையில ரொமான்ஸ் வரும்னு எதிர்பார்க்காதீங்க. பொறுமையாக நிதானித்து சென்ற தினம் செயல்படுங்கள். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அன்பை முழுமையாக நீங்க காட்டலாம். அதன் மூலமாக சிறப்பான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஒருவேளை நீங்க எங்கே ஹாஸ்டல்ல தங்கி வேலை பார்க்குறீங்க அல்லது ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு நேரம் கிடைக்கிறதுனால வீட்டில் குடும்ப உறுப்பினர் கூட நீங்க பேசலாங்க. அதுக்கான நேரம் இன்னைக்கு வந்து சேரும். அந்த மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போது சில விஷயங்களை கேட்டு நீங்க வந்து உணர்ச்சி வசப்படலாங்க. உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையானவர் நல்ல ஒரு மூட்ல இருப்பாருங்க. அதனால உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து நல்ல ஒரு ஆச்சரியமான விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது சர்ப்ரைஸான கிஃப்டாக இருக்கலாம் அல்லது நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இன்னைக்கு இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல ஆச்சரியம் காத்திருக்குங்க. மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க எல்லா விதமான முயற்சியிலும் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு பாதையை நீங்கள் வந்து வகுத்துக் கொள்ள முடியும். தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேருங்க. தொலைபேசி வழியிலேயோ அல்லது தபால் வழியிலேயோ நல்ல தகவல் வந்து சேரும். அதனால வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உத்தியோகத்திலும் உங்களுக்கு மதிப்பு கூடும். இன்றைய தினம் புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. கவர்மெண்ட் வழியில நீங்க ஏதாவது சலுகைகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம், விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கான சலுகைகளும் சிறப்பாக கிடைக்க பெறுவீங்க.
எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மங்கள யோகம் மற்றும் குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் என அற்புதமான ஒரு யோகமான நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். அது சிறப்பாக கைகூடும். அதனால் உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் அங்கே உங்கள் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. தேதி குறிக்க முடியும். இழுபறியாக இருக்கக்கூடிய பண வரவுகளை வசூல் செய்யறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைக்கி அது சக்ஸஸ் ஆகுங்க. கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் காரிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை ஏதாவது முயற்சி பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஏதாவது ஒரு டிராவலுக்காக பிளான் பண்ணி முயற்சி பண்ணிகிட்டே இருக்கீங்க, அது இத்தனை நாள் முடியல அப்படின்னா இப்போது அந்த தடைகள், பயணங்களுக்கான தடைகளை விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. உடலில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நீங்கும். அதனால ஆரோக்கியம் சீராகும். பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உங்க அப்பா வழியில நல்ல ஆதரவு கிடைக்கும். அதை நீங்க தயங்காம கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. பயணங்களின் போதோ அல்லது எங்கேயாவது வெளியில் போறீங்கனாலும் சரி, வண்டி வாகனங்கள் போகும்போது கூட நீங்க கொண்டு வந்த பொருள் வந்து கரெக்டா இருக்கா, நீங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு உண்டான பொருளை கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ அப்பப்போ உடைமைகள் மீது ஒரு கண் இருந்துகிட்டே இருக்கணுங்க. உங்க பழக்க வழக்கங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. இந்த மாற்றங்கள் உங்களுக்கு புகழையும் பெருமையும் தேடி தருவதாக கூட அமையலாம். எனவே சிறந்த மாற்றங்களாக அது அமையுதாங்கிறது நீங்க செக் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம், மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.